எந்த விஷயம் உண்மையோ அதை கொண்டு வராம விட்டுட்டு பொய்யா பரப்பிட்டு இருக்காங்க. அவர் அசிங்கப்படுத்தணும்னு யார் நினைச்சாலும் முடியாது.
அஜித்குமார் கொலை வழக்கில் தொடர்புடைய நிகிதா என கூறி தமது புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருவதாக பாஜக பெண் நிர்வாகி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பொய்யான விஷயத்த பரப்பிட்டு இருக்காங்க. இவங்களை நான் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் புகார் அளித்த நிகிதா தொடர்பான பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நிகிதா மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் நிலுவையில் உள்ளது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதனிடையே பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையுடன் நிகிதா இருப்பதாக கூறி புகைப்படம் ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அண்ணாமலையுடன் புகைப்படத்தில் இருப்பது நிகிதா கிடையாது, தனது புகைப்படத்தை தவறாக பரப்புவதாக கூறி பாஜக பெண் நிர்வாகி பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரான பொன்னேரியை சேர்ந்த ராஜினி என்ற பெண் நிர்வாகி தமது கட்சியினருடன் பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுடன் தான் எடுத்த புகைப்படத்தை நிகிதா என கூறி சமூக ஊடகங்களில் தவறாக பகிர்ந்து வருவதாகவும் தமது கட்சிக்கும் tamilnadu பாஜகவின் பெயருக்கும் களங்கம் விளைவிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் குறிப்பிட்டுள்ளார். நிகிதா புகைப்படம் என பகிரப்பட்ட புகைப்படத்தில் அண்ணாமலையுடன் இருப்பதுதான் தான் என பொன்னேரியைச் சேர்ந்த பாஜக பெண் நிர்வாகி புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அஜித் அவர் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்க பேர் தான் நிகிதா. அவங்க மேல அவங்களோட போட்டோவை எடுத்து என்னோட போட்டோவை என்னோட தலைவர் மதிப்புக்குரிய எங்க அண்ணன் மாநில த- முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் கூட என்மண் என்மண் என் மக்கள் யாத்திரையில நம்ம கிழக்கு மாவட்டத்துக்கு பொன்னேரி தொகுதிக்கு அண்ணன் வந்திருந்தாரு. அப்ப நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோவையும் அவங்க போட்டோவையும் வச்சு எங்க அண்ணன் மேல ஆஹ் அசிங்கமா வந்து அவதூறு கலப்புறாங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அஹ் என்- அஹ் இது வந்து பாத்தீங்கன்னா பிஜ ஒரு பாஜக எந்த நிர்வாகிகளும் தவறு செய்ய மாட்டாங்க. அதுக்கு அவர் பக்கத்துல நிக்க தவறு செஞ்சவங்க அவர் பக்கத்துல நிக்க முடியாது. அந்த போட்டோ வந்து இருக்கிறது நானு, அது நிக்கிதா தான் இருக்காங்க, அவருக்கும் இவருக்கும் தொடர்புன்னு சொல்லி தவறான பொய்யான வழக்குங்க பொய்யான விஷயத்த பரப்பிட்டு இருக்காங்க. இவங்களை நான் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன். எதா இருந்தாலும் ஆஹ் உண்மையா எந்த விஷயம் உண்மையோ அதை கொண்டு வராம விட்டுட்டு பொய்யா பரப்பிட்டு இருக்காங்க. அவர் அசிங்கப்படுத்தணும்னு யார் நினைச்சாலும் முடியாது.